பம்மலை சேர்ந்த மாற்றுத்திறனாளி கவிதா அவர்களின் சேவையை பாராட்டி தேசிய விருது வழங்கி வாழ்த்து தெரிவித்த குடியரசுத் தலைவர். புதுடெல்லியில் மத்திய அரசு சார்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் திருக்கரங்களால் தலைசிறந்த மாற்றுத்திறனாளிக்கான தேசிய விருதை தமிழகத்தை சேர்ந்த பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் இயக்குனர் கவிதா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பல்லாவரம் அடுத்த பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அதன் இயக்குனர் கவிதா அவர்கள் சுமார் ஐந்து ஆண்டுகள் மேலாக சமூக பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டத்தில் உள்ள பகுதிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு கொடுக்கப்படும் சலுகைகளை பெற்றுத்தந்து தங்களுடைய சேவைகளை புரிந்து வருகின்றனர். இவர்களது சேவையை பாராட்டி மத்திய அரசு குடியரசுத் தலைவர் அவர்களின் திருக்கரங்களால் தலைசிறந்த மாற்றுத்திறனாளிக்கான தேசிய விருதினை பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் இயக்குனர் கவிதா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. புதுடெல்லியில் இருந்து சென்னை திரும்பிய கவிதா அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மலர்களை தூவி சால்வை மற்றும் மாலைகள் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இவருடன் வித்யாசாகர், அருணகிரி, கோவிந்தராஜன், பம்மல் பாலு, கவிஞர் செல்வராஜ், ஆவடி லதா, ரங்கன், சரசு, மண்டபம் குமரன், பம்மல் கலா தேவி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இருப்பா, அவங்களுக்கு கொடுக்கலாம், இருப்பா.
மாற்றுத்திறனாளி நலனுக்காக பல்வேறு சேவை செய்ததை பாராட்டி தலைசிறந்த மாற்றுத்திறனாளி விருது குடியரசுத் தலைவரின் திருக்கரங்களால் மத்திய அரசின் தேசிய விருது பெற்றுக்கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மத்திய அரசு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் விருது வழங்கியதற்காக.
மாற்றக்கூடிய திறமைசாலி நான். நாங்க மாற்ற இது நாங்க ஆறு வருஷமா வந்து மா- பம்மல் அன்னை திரை மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நடத்திட்டு வரோம். இது மூலமா நாங்க வ- மாசமானா ஒரு கேம்ப் வச்சு நடத்தி அரசாங்கத்தின் மூலம் வர சலுகைகள் எல்லாமே விழிப்புணர்வா ஏற்படுத்தி இது மூலயமா நிறைய பேருக்கு பயனடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் எங்க ட்ரஸ்ட்ல வந்து ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது பேர் கிட்ட இருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம
பாராட்டியவருக்கு டெல்லியில் அழைத்தார்கள்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.